சிலாங்கூரில் கோலசிலாங்கூர் கமாசான் தோட்ட ஶ்ரீ மகா துர்க்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மிக கோலாகலமாக நடைபெற்றது. சிலாங்கூர் மாநிலத்தில் இயற்கை அழகும் எழில் வளமும் நிறைந்த கோலாசிலாங்கூர் மாவட்டத்தின் இந்த கமாசான் தோட்டம் அமைந்துள்ளது. சுமார் 150 ஆண்டு கால வரலாற்றை கொண்ட இத்தோட்டத்தில் ஸ்ரீ மகா துர்க்கையம்மன் ஆலயம் அமைந்துள்ளது என்பது இதன் வரலாறு. இவ்வாலயத்தின் திருப்பணிகள் வெற்றிகரமாக முழுமை பெற்றதை தொடர்ந்து இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் திரளான பக்த பெருமக்களுள் வருகையோடு சிறப்பாக நடந்தேறியது என ஆலய தலைவர் குருசாமி நாகு கூறினார். அவரின் முன்னிலையில் சிவஞான பாஸ்கர் சிவாச்சாரியார் தலைமையிலான உதவி குருக்களுடன் அன்றைய தினம் காலை 10 மணியளவில் யாகசாலையில் கும்ப கலசங்கள் கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உள்வீதி வலம் வருதலுடன் கோபுர கலசத்தில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பின்னர் புனித நீர் சரியாக காலை 10:50 மணியளவில் ஆலய கலசங்களுக்கு கும்ப நீர் ஊற்றப்பட்டது. அதே வேளையில் ஆலய வளாகத்தில் திரண்டிருந்த பக்தர்கள் மீது புனித நீரும் தெளிக்கப்பட்டதை தொடர்ந்து நடை பூஜைகளுக்கு பின் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வட்டார இந்து ஆலயங்களில் இருந்து சீர்வரிசைகளை கொண்டு வந்திருந்த ஆலய தலைவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டனர். இக்கும்பாபிஷேகத்தில் மஹிமா தலைவரும் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தான அறங்காவலருமான டத்தோ சிவகுமார் நடராஜா கலந்து கொண்டார். இவருடன் ஆலய துணைத் தலைவர் கணேசன் ஆண்டியப்பன், செயலாளர் வேல்முருகன், பொருளாளர் சதீஷ் சங்கரலிங்கம் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.